ஒளியின் வேகம் கண்டறிவதற்கான பிசியு முறையை விவரி. படம் காட்டப்பட்டிருக்குது. இதில் ஒரு பற்சக்கரம் இருக்கும். பல்லோட திக்னஸும் வெட்டோட திக்னஸும் சமமாக இருக்கும். எண் எண்ணிக்கையில் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டும் சமமான எண்ணிக்கையில் இருக்கும் மாதிரி வச்சுருக்காங்க அந்த சக்கர அமைப்பு. அது இதுக்கான கோணமும் இதில் படத்தில் காட்டப்பட்டிருக்கு. படத்துக்கு வந்து ஒரு மதிப்பெண். அதே மாதிரி படத்தை வந்து கொஞ்சம் விளக்கிடணும். அது என்னென்னா அந்த படத்தை வச்சு படத்தில் இருக்கிறத சொன்னாலே போதும். எஸ்ங்கிற ஒளி மூலம் அதுலேருந்து வரக்கூடிய ஒளியானது நாற்பது டிகிரி கோணத்தில், கிடைமட்டத்தில் நாற்பது டிகிரி கோணத்தில் வைக்கப்பட்டுள்ள அந்த வெள்ளி பூசப்பட்ட ஆடி மீது படுகிறது. இது வந்து பகுதி ஒளி ஊடுருவும், பகுதி எதிரொலிக்குங்கிறதால எதிரொலிக்கப்பட்ட கதிரானது பரிச்சக்கரத்தின் வழியே சென்று வைக்கப்பட்ட சமதள பட்டில் திரும்புது. அப்போது இது போகிறதுக்கு டி தொலைவு அப்படின்னா திரும்ப போகிறதுக்கு ஒரு டி தொலைவு. ஆக மொத்தத்தில் டூ டி தொலைவு வந்து என்னது மொத்த தொலைவு. அதுக்கான காலம் வந்து டி அப்படின்னா அந்த ஒளியின் வேகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து V equal to D by டிங்கிற formula நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா கடந்த மொத்த தொலைவு எடுத்துக்கொண்ட காலம். ஒளி முதல் முதலில் மறையும் நேரத்தில் பகுதி கோணம் என்ன இருக்கும்? Omega equal theta by T. தீட்டாங்கிறது வந்து என்னென்னா மொத்தத்தில் மொத்த கோணம் ஒரு ரேடியனில் டிவைட் பை பற்கள் எண்ணிக்கை ப்ளஸ் வெட்டுக்கள் எண்ணிக்கை. பற்கள் எண்ணிக்கை என்ன, அதே மாதிரி வெட்டுக்கள் எண்ணிக்கை என்ன, ஆக மொத்தத்தில் என்ன வரும்? உங்கள் டூ ஒன் வரும். ஒரு வட்டத்தின் மொத்த கோணங்கிறது டூ பை ரேடியன். இப்போ இந்த டூ டூ அடிபட்டு வரும், பை பை என் மட்டும் இருக்கும். அதான் theta equal to pi by n சமன்பாடு வரதுக்கு காரணம். அப்போ தீட்டாக்கு பதிலாக வந்து பை பை என்ன போடுறோம். ஸோ எண்ணிக்கை பை பை என்டின்னு வந்துடும். இது டி வெளில எடுத்தோம்னா T equal to pi by N ஒமேகான்னு வந்துடும். அப்போது உங்களுக்கு பை பை என் ஒமேகான்னு வரும்பொழுது இந்த டீயை எங்கே பிரதியிடுறோம் அப்படின்னா சமன்பாடு ஒன்றில் இந்த இந்த சமன்பாடில் பிரதியிடுறோம். V equal to two by டியில் பயன்படுத்துகிறோம். இப்போ டூ டி எப்படி இருக்குது, டிக்கு வந்து பை பை என் ஒமேகா பயன்படுத்துகிறோம். என் ஒமேகா மேலே வந்துடும். So two D N omega by pi. இப்போ இந்த மதிப்பெல்லாம் பிரதியிடும் பொழுது அவருக்கு கிடைச்சது வந்து என்னென்னா விஷயத்துக்கு ரெண்டு புள்ளி ஒம்பது ஒம்பது ஏழு ஒம்பது ரெண்டு இன்ட்டு பத்து பவர் எட்டு. நம்ம பயன்படுத்துகிறது மூணு இன்ட்டு பத்து பவர் எட்டு மீட்டர் செகண்ட் இன்வர்ஸ். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் என்னது எக்ஸாக்டாக கிட்டத்தட்ட.